ஹலோ மக்களே, welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். courtallam பற்றின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ மூலயமா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம் ஒரு நல்ல ட்ரிப் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மெயின் ஃபால்ஸ். மெயின் ஃபால்ஸ் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஃபால்ஸில் சரியான க்ரௌடு. காலையில் 7 மணிலேருந்து செம்ம ரஷ்ஷாக தான் இருக்குது ஃபால்ஸே. இன்னைக்கு டேட்டில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது, குளிக்க அனுமதி. கிளைமேட் க்ளவுடியாக தான் இருக்குது. வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்திருக்க பிளேஸ் குற்றாலம் 5 ஃபால்ஸ் மக்களே. ஃபால்ஸை பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்னைக்கு டேட்டில் குளிக்க அனுமதி. வாட்டர் ஃப்ளோவும் நல்ல கண்டிஷன் தான். இன்னைக்கு கொஞ்சம் ரஷ்ஷாகவும் தான் இருக்குது. நீங்கள் குற்றாலத்தில் இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணியிருக்கீங்களா? அப்படி விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை விசிட் பண்ணலன்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். Don't miss to the season. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கறதுக்கு போகலாம்.
இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம புலி அருவிக்கு தான் மக்களே.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஸோ இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. கிளைமேட் மிதமான வெயில், எப்போனாலும் ரெயின் வரலாம். டே பை டே
மக்கள் கூட்டம் சற்று அதிகமாக காணப்படுது. வாட்டர் ஃப்ளோவும் நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
வாங்க நாம இப்போ நெக்ஸ்ட் ஃபால்ஸ் பார்க்க போகலாம்.
இது குற்றாலம் ஓல்ட் ஃபால்ஸ். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. இந்த கிளைமேட்க்கும் ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்கும் அப்படி இருக்கும். நம்ம மக்கள் இந்த சீசனை ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்கள் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்கள் ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. உங்கள் ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். டைரக்ட் கால் பண்ணால் ஸ்க்ரீனில் தர நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.